சங்கத்தை உடைக்கிறார் மகேஷ். அவர் வந்து சங்கத்தையே வந்து உடைச்சிட்டாங்க. அவருக்கு எதிராக இன்னொரு சங்கத்தை வந்து மகேஷ், அன்பில் மகேஷோட தூண்டுதலில் சங்கத்தையே உடைச்சிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் வருது. இந்த ஜாக்டோ ஜியோவில் ஒரு தலைவர் பார்த்தாருன்னு ஜாக்டோ ஜியோவே உடைச்சிருக்காங்க, இதுதான் குற்றச்சாட்டு. விஜயோட ஒவ்வொரு அரசியல் நிகழ்வை பார்த்தும் திமுக அஞ்சுகிறது, நடுங்குகிறது என்பதுதான் உண்மை. உண்மைகளை காய்தல் உரத்தல் இல்லாமல் நீங்கள் பொதுவெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்து பார்த்தாலே விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது என்பது பட்டவர்த்தனமாக தெரியும். விஜய் ஒரு ஊரில் போய் ஷோ பண்ணார்னா, ரோட் ஷோ பண்ணார்னா அடுத்த நாளே அங்கே முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ போகிறாங்க. விஜய் ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தால் அடுத்த அந்த பிரச்சனையை அதுக்கு 3 படி மேலே போய் சால்வ் பண்ணுறாங்க, சால்வ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. விஜய் பறந்து பற்றி வேங்கை வயலை பற்றி பேசுகிறாருன்னு உடனே வேங்கை வயலில் 2 வருஷமாக ஃபைல் பண்ணாத சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ ஜாக்டோ ஜியோ பிரச்சனையை விஜய் கையில் எடுக்கிறாருன்னு உடனே அந்த சங்கத்தையை உடைக்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 15லேருந்து 20% ஓட்டை விஜய் வந்து உடைக்கிறாரு. எல்லா கட்சிகள்லையும் உடைக்கிறாரு, திமுகலையும் உடைக்கிறார். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலையும் குறிப்பாக பெண்கள் மத்தியிலையும் அவருக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது. விஜய் ஜெயால திமுக வெற்றியை கெடுக்க முடியும். ஆங்கிலத்தில் சொல்கிறேன், Vijay will be a wrecker, Vijay will be a disruptor. Vijay ஒரு சிதைவை திமுக வாக்கு வங்கியில் ஏற்படுத்துகிறார் என்பது உண்மை, உண்மை, உண்மை. இளைஞர்கள் மத்தியில் 18லேருந்து 35 வயசு இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், எல்லா வயது பெண்கள் மத்தியிலுமே விஜய்க்கு வந்து ஒரு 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 ஆதரவு இருக்குது. அது எந்த அளவுக்கு வாக்குகளாக மாறுன்றதுல வேணால் டிபேட்ஸ் இருக்கலாம் ஒழிய அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்றது வந்து உண்மைதான். விடியல் பயணம்னு இந்த கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கு வந்து கட்டணமில்லாத பேருந்துகளை, சில வகை பேருந்துகளை அலோவ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஸ்கீம் தான், மாற்று கருத்து இல்லை. அந்த பயணத்தில் இருக்கக்கூடிய பெண்களே, விடியல் பயணத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறாங்க. இலவசம் கட்டணமில்லாத பேருந்து பயணம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதில் பயணிக்கக்கூடிய பெண்கள் நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோன்றாங்க. அப்போ இந்த அரசு வந்து தன்னுடைய நலத்திட்டங்களால் மட்டுமே 26ல் ஜெயிக்கலான்னு கனவு கொண்டு கொண்டு இருப்பது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மாயமான் வேட்டை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இவங்க 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோன்றாங்க. இந்த 1000 ரூபாவை பற்றி பேசும்போது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்தது. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து திமுகவுக்கு உள்ளேயே இருக்கவங்க எடுத்திருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் திமுக நண்பர்கள் தான் இதை என்கிட்ட சொன்னாங்க. இந்த நலத்திட்ட உதவிகளால் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்கன்னு பேசுகிறாங்க, அதில் எனக்கு ஓரளவு நம்பிக்கையும் இருக்குதுன்னு நான் அந்த நண்பர்கள்கிட்ட சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, அது உண்மைதான், ஆனால் அதில் சிக்கல் இருக்குது சார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நலத்திட்ட உதவிகளுக்குள்ள சில சிக்கல்கள் இருக்குது. வெறும் அதால் மட்டும் ஜெயிக்க முடியாது. இன்ஃபேக்ட் நலத்திட்ட உதவிகளால் எந்த கவர்மெண்ட்டுமே ஜெயிக்க முடியாது. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அவரோட நலத்திட்டங்களால் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு பலன் இருந்தது, ஆனால் தோத்தார் அவர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 1000 ரூபாய் ஸ்கீமில் ஒரு சிக்கல், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறாங்க. குடும்ப தலைவர்களுக்குன்னு கொடுக்குறாங்க. குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்கும்போது பல இடங்களில் வந்து குறிப்பிடத்தக்க இடங்கள்னு வச்சுக்கோங்களேன், பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், மாமியார் பேரில் இருக்குது குடும்ப தலைவின்றது. 1000 ரூபாய் மாமியாருக்கு போகுது, மருமகளுக்கும் மாமியாருக்கும் சண்டை வருது. நலத்திட்ட உதவிகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நுவான்சஸ் இது.
ஓகே.
இந்த மாதிரி. அப்புறம் நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்தான் கொடுத்தான் கொடுத்தான்னு பெருமையாக பேசிக்கிறீங்க, ஆனால் இன்னைக்கு 5000 ரூபாய்க்கு மேலே விலைவாசி ஏறி இருக்கு.
நீங்கள் மின் கட்டணத்தை 2 முறை உயர்த்துனீங்க, இந்த முறை நீங்கள் வந்து வீடுகளுக்கு உயர்த்தலைன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வீடுகள் அல்லாத வணிக பயன்பாடுகளுக்கு ஒதுக்குனதில் உயர்த்தினதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடி என்னன்னு கேட்டிங்கன்னா, 2000 ரூபாய் மாத மின் கட்டணம் செலுத்திட்டு இருந்த இந்த சிறிய நடுத்தர தொழில்களை நடத்தக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இன்றைக்கி 7000 ரூபாய்க்கு பில் வருது. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி உருவாவதற்கான விளைநிலம்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.